இனிய தீபாவளி திருநாளில் நம்ம எல்லாரும் ஒன்று கூடியிருக்கோம். இந்த சமூகத்தில் வந்து அடிப்படையான வேலையை செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். அதனால் உங்களை நாங்கள் கூப்பிட்டு இன்னைக்கு சந்திக்கிறதுல எங்களுக்கு உண்மையிலே ஒரு ஆத்ம திருப்திங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த ஊர் சுத்தம் இருக்காது, எல்லாமே சீரழிஞ்சு போயிடும். அதனால் இந்த இனிய இந்த விழாவிற்கு நீங்கள் ஒரு அடிப்படையான தொண்டுள்ளம் கொண்ட நீங்கள் இந்த சம்பளத்தையும் தாண்டி நீங்கள் வேலை பார்க்குறீங்க. அதனால் உங்களை நாங்கள் வந்து இன்றைக்கி கூப்பிட்டு உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு உண்மையிலேயே பெரிய சந்தோஷம்.
சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பெரிய வரலாறு, வீர மங்கை வேலுநாச்சியார் அம்மா இருந்த ஒரு பூமி. வெள்ளைக்காரங்களை எதிர்த்து இழந்த பூமியை மீட்டெடுத்த ஒரே ராணி நம்ம வேலுநாச்சியார் தான். அவங்களுடைய மண்ணில் இருந்து நாங்கள் இந்த நலத்திட்டங்களை செய்கிறதுல எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அண்ணன் சொன்ன மாதிரி தூய்மை பணியாளர்கள், உங்களுக்கு முதல்ல பேர் துப்புரவு பணியாளர் இருந்தாங்க. அதை வந்து ஒரு அரசாங்கம் வந்து தூய்மை பணியாளர்னு சொல்ல சொல்லி அது நல்ல வார்த்தை. நீங்கள் இருந்தால் தான் தூய்மை, சுத்தம் சோறு போடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னென்னா, நல்லா சுத்தமாக இருந்தோம்னா நோய் நொடி வராது. நம்ம பள்ளிக்கு ஒழுங்காக போய் கல்வி கற்றுக்கலாம். நல்லா கல்வி கற்றுக்கிட்டா நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை கிடைச்சா நல்ல சம்பளம் கிடைக்கும். நல்ல சம்பளம் கிடைச்சா நல்ல சோறு கிடைக்கும். இதுதான் சுத்தம் சோறு போடுங்கிற இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த சுத்தம்ங்கிறது தூய்மை, தமிழ் சொல் வந்து தூய்மை, சுத்தம்ங்கிறது வடமொழி சொல். அப்போ அந்த தூய்மையான பணியை செய்யக்கூடிய நீங்கள் தூய்மை பணியாளர்கள். உங்களுக்கும் ஒரு ஒரு நாங்கள் ஒரு சிறப்பு செய்யணும், உங்களையும் ஒரு கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு தீபாவளி பண்டிகையை ஒட்டி உங்களுக்கான ஒரு எங்களால் முடிந்த ஒரு பத்திரிகையாளர் சங்கம், நாங்கள் அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர்கள் அண்ட் வெளியீட்டாளர்கள் சங்கம்னு ஒரு சங்கம் நடத்துகிறோம். பொதுவாக பத்திரிகையாளர்கள்லாம் பெரும்பாலும் எல்லார்ட்டையும் கொஞ்சம் இணக்கமாக தான் இருப்போம். நாங்கள் ஒருபடி மேலே போய் நலத்திட்டங்கள் ஒரு அரசு செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் எங்கள் சங்கத்தின் மூலமாக ஒரு நலத்திட்டங்கள் செய்கிறோம். உங்களுக்கு செய்கிறதுல எங்களுக்கு பெருமை, மகிழ்ச்சியும் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் உண்மையிலே ஒரு பயனடையக்கூடிய ஒரு பயனாளிகள். உங்களுக்கு கொடுத்தா ஒரு நல்லா எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மகிழ்ச்சி
அடிப்படையில் ஒரு அரக்கன்,
நரகாசுரன் வதம் செய்தான்.
ஆமாம், நரகாசுரன் ஒரு அரக்கன் இறந்த நாள் அது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நிறைய அரக்கன் இருந்துகிட்டே இருக்காரு. ஒரே ரொம்ப கஷ்டத்துல இருந்துச்சு. ஒரு அரக்கன்னால ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருந்து அது பாரத கதையிலிருந்தே வருது. அதனுடைய தொடர்ச்சி ரொம்ப பெரிய நீட்சியா போயிட்டே இருக்கான் சொல்லுவாங்க.
மீண்டும் வெளியே வரலாம்.
அப்போ ஒரு நாள் பாட்டி அழுதுகிட்டு இருப்பா. குந்தி போய் இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்க போறப்ப ஏன் அழுகிற அப்படின்னு கேட்பா. ஏன் அழுகிறேன்னு கேட்குறப்ப இந்த பாட்டி கதை சொல்லுவா. பாட்டி இந்த விஷயத்த சொல்லுவா. இந்த மாதிரி இந்த அரக்கனுக்கு சாப்பாடு போட்டு போகணும், என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்கள் வீட்டில் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றப்ப ஒரு பையன் இருக்கான் ஒரு பையன் இருக்கான் அந்த பையனும் போயிடுவானேன்னு அழுதுகிட்டு இருப்பாங்க.
அப்போ சொல்லுவா, எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், நான் அனுப்பி விடுவேன், ஆனால் அவனுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா சோறு ஒரு அண்டா குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா தாராளமாக அவன் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் பீமன் சுருக்கமாக தான் வர்றாரு. அதுக்கப்புறம் பீமனை வந்து அனுப்பி விடுவாங்க. பீமன் போவேன் அங்கேருந்து பாதி இடவுலேயே அவன் சாப்பிட்டதெல்லாம் பழிச்சுவேன். மறுபடியும் மாட்டை அவுத்து போட்டு ஒரு அண்டா சோறு ஒரு அண்டா குழம்பையும் காட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். அரக்கன் வேகமாக வருவேன், தனக்கு எது இல்லையோன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து பின்னால் ஒரு முதுகில் ஒரு மிதி மிதிப்பேன் பீமனை. திரும்பி பார்த்துட்டு ரொம்ப நன்றிப்பா, விக்கிக்கிட்டு இருந்துச்சு, நீ ஒரு மிதி மிதிச்ச இறங்கிச்சான் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய அந்த கதையை நகைச்சுவையெல்லாம் போகும். அப்போ பீமனை அடிச்சு அந்த அரக்கனை அடிச்சு வண்டியில போட்டு தூக்கிட்டு வரும். தூக்கிட்டு வந்தால் ஊரே என்ன செய்வான், அந்த அரக்கன் தான் வர்றான்னு நினச்சி ஊரே வரும், ஊரே ஓடும் இவங்களை பார்த்துட்டு. அப்போ தர்மன் எல்லாமே இருப்பாங்க. அப்போ பீமன் தான் வர்றான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அரக்கனை அடிச்சு தூக்கிட்டு வந்து அங்கே வந்து நிப்பாட்டி இருப்பார். அந்த அரக்கன் இறந்த நாள், அந்த பாரத கதையுடைய நிகழ்ச்சி தான் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த அரக்கன் இறந்த நாளை நம்ம தீபாவளி திருநாளாக கொண்டாடலாம். ஒரு தீமை என்கிற ஒரு